நம்மளே ஃபீல் பண்ணிருப்போம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கூட இருக்கிறப்ப டக்குன்னு வந்து பேசினா எப்போ என்னடா இவரா இருக்கு அப்படின்னு அப்படின்னு ஆரம்பிச்சு ஏதோ ஒன்று டச் பண்ணுவாங்க டச் பண்றப்ப நமக்கு வந்து அப்பயே தெரிஞ்சுக்க முடியும் ஓகே இவன் ஏதோ ஒன்று கேட்க ஏதோ ஒன்று வந்து நம்ம கிட்ட தெரிஞ்சுக்க விரும்புறான் அப்படின்னு ஒன்று இருக்குது அதே பாவம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை இடஒதுக்கீடும் இல்லை நீங்க அதான் இடஒதுக்கீடு வந்துட்டா ஏன் போட்டாலும் வந்துட்டாடா அது கிடையாது இந்த ஸ்டைட் ஃபைட் தான் இங்க பயங்கரமா எங்கசிபிளாக இருக்கிற ஒரு ஹீரோக்குள்ள இறங்கி ஒரு ஃபைட் பண்ணுவோம் ஒருத்தர் அது ஜெய்சாடி நிற்கிறார் ஆனால் மடங்கு தீரந்து தானே ஒருத்தர் வந்து அவர் பாடு நிற்கிறப்ப வந்து நம்ம அதை கேட்கிறப்போ வந்து நமக்கு வந்து இதுதான் வைப்பு அதுதான் அதோட வீடியோ வேற அதில் இருக்கும் அந்த விஷுவல்ல செம்ம சூப்பராக இருக்கும் வந்து ரொம்ப சந்தோஷம் ஏன்னா இவ்வளோ பூக்கத்துலையும் இவ்வளோ பேர் உட்காந்துங்களா ரொம்ப கொடும்பாரணம் தான்டாங்க நீங்கள் எல்லாருமே இல்லை எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது என்னடா இது எப்படி ஒரு ப்ராக்டிஸ் நடந்துட்டுருக்கேன்னு சொல்லிட்டு நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இவ்வளோ பேர் கூடி இருக்கிறத பார்க்குறப்போ அண்ட் வந்து இந்த முறை இதை நட்டுலாமா இல்லாமான்னு யோசிக்கிறப்போ இதை நடத்தியே ஆகணும் தான் அதோடைய முடிவாக இருந்தது ஸோ அந்த முடிவுக்கு வந்து நீங்கள் இவ்வளோ பெரிய ஆதரவை தர்றது வந்து நம்ம தொடர்ந்து நிறைய பண்ணலாம் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு ஒரு நம்பிக்கை உருவாகுது சந்தோஷமா இருக்கு அந்த பல்வே அவர்கள் வந்து நமக்கு வந்து ரெண்டு மாதிரியா இருக்காரு ஒன்னு வந்து சினிமா பர்சன் சினிமா பர்சனில் ஒருத்தரால் எப்படி எப்படி சாதிக்க முடியும் அப்படின்னு தோணுச்சு தோணுது எப்படின்னா இப்ப நம்ம அம்மா எல்லாம் ஊர்ல இருந்து கிளம்பி சொல்லுவாங்க ஒரு சின்ன பயம் இருக்கும் ஊர்ல இருந்து ஸ்கூலுக்கு போறதுக்கு இல்ல வந்து ஏதாவது வேலைக்கு போறது இல்ல படிக்க வர்றது இதோ ஒண்ணு போறப்ப அம்மா வந்து ஒரு சின்ன பயத்துல இருப்பாங்கப்பா நீ யாருன்ற யாருன்னு கேட்டா சொல்லாத அப்படின்னு சொல்லுவாங்க சில விஷயங்களை நமக்கு வந்து சொல்லி அனுப்புவாங்க நீ ரொம்ப கவனமா இருக்கணும் நீ அப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க சோ அதை வந்து நம்மளால வந்து ப்ராக்டிஸ் பண்ண முடியும் ஆனா ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி ஒரு ஆள் இப்படி போயிட்டு ஜெயிச்சான்ல ஆனால் உங்களால் ஜெயிக்க முடியும்னு ஒரு பெரிய நம்பிக்கை கொடுத்தது வந்து இளையராஜா அவர்கள் தான் ஏன்னா ஒரு மெயின் அம்பேத்கர் பொலிட்டிகலா ஒரு ஒரு மூமெண்ட்ல இறங்கி சண்டை போட்டு ஜெயிக்கிறது அப்படின்றது அவங்க வந்து எல்லாத்தையும் நேரடியா பேஸ் பண்ணுவாங்க அத பத்தி அட்ரஸ் பண்ணுவாங்க லைக் வந்து இதுதான் நான் அப்படின்ற ஒரு ஃபைட் வந்து ரொம்ப ஓப்பனா இருக்கும் அவங்க அந்த மறைமுகமாவே எதுவுமே இருக்காது ஆனா இன்விசிபிளா இருக்கிற அந்த அந்த பொலிட்டிக்கலான ஒரு யோசனை இருக்குற இன்விசிபிள் ரொம்ப ரொம்ப டஃபானது நமக்கு நிறைய நிறைய டைம் நம்மளே ஃபீல் பண்ணிருக்கோம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கூட இருக்கிறப்ப டக்குன்னு வந்து பேசினா எப்போ என்னடா எவரா இருக்கிற அப்படின்னு அப்படின்னு ஆரம்பிச்சு ஏதோ டச் பண்ணுவாங்க டச் பண்றப்ப நமக்கு வந்து அப்போ தெரிஞ்சுக்க முடியும் ஓகே இவன் ஏதோ ஒண்ணு கேட்க ஏதோ ஒன்று வந்து நம்ம கிட்டன்னு தெரிஞ்சுக்க விரும்புறான் அப்படின்னு ஒன்று இருக்குது சோ அது வந்து எல்லா காலகட்டத்திலயும் நம்ம வந்து அட்டன் பண்ணிருக்கோம் எல்லாருமே வந்து அட்டன் பண்ணிருக்கோம் எல்லாருக்குமே அது வந்து நடந்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன் நானு சோ அந்த இன்விசிபிளா இருக்கிற இந்த என்ன சொல்றது இந்த காஸ்ட் உலகத்துல வந்து ஒரு சாதியை வந்து மையப்படுத்தி சோழற ஒரு சமூகத்துல ஒரு இந்த மாதிரியான ஒரு பேக் இருந்து ஒருத்தர் வந்து இப்படி ஜெயிக்கிறது அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப அது வந்து ஏற்கனவே இப்போ நிவாஸ் சொன்ன மாதிரி பயங்கர ஐரோக்கிய ஃபாலோ பண்ற ஒரு சிஸ்டம் தான் வந்து இங்க இருக்க தமிழ் சினிமா உலகம் வந்து சோ தமிழ் சினிமா இந்தியன் சினிமா என்னமே அப்படிதான் சோ அதுக்குள்ள வந்து எப்படி ஒருத்தரால் வந்து இப்படி வந்து ஜெயிக்க முடிஞ்சது அப்படின்னா அதுல திறமை தகுதியை தவிர வேற எதுவுமே இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன் அவ்வளவு ஏன்னா சோ இதுல வந்து இறக்கம் இல்லை

ஆனா அவர் வந்து அவரு பாட நிக்கிறப்ப வந்து நம்ம அது கேட்கிறப்ப வந்து நமக்கு வந்து இதுதான் வயது அதுதான் அதோட வீடியோ வேற இருக்கும் அந்த விஷயில சம சூப்பரா இருக்கும் அப்படி பாக்குறப்பவே நமக்கு வந்து பெரிய உற்சாகம் இருக்கும் அதனா ராஜா ராஜா தி ராஜன் இந்த ராஜா இந்த எட்டும் இல்லை இதாலும் இல்லை எப்ப ராஜா அந்த ராஜா வந்து அப்படியே ஒரு ஸ்டாண்ட ஒருத்தர பாட முடியுது இல்ல யாராலும் அப்படி பாட முடியாது என்னால கூட வந்து நான் நிறைய டைம் வந்து என்னுடைய ஒர்க் அந்த வித்யா வித்தியாக்காரம் சொல்லுவாங்க சந்திர சார் வந்து இதை பத்தி நிறைய எடுத்திருக்காரு கிளாஸ் பண்ணிருக்காரு வித்யா கர்வம் அப்படின்னு சொல்றாரு ஒரு ஆர்டிஸ்டுக்கு ஒரு கர்வம் இருக்குது இல்ல அந்த ஆர்டிஸ்டுக்கு ஒரு கர்வம் வந்து ரொம்ப சாதாரணமா வந்துருக்காரு அந்த கர்வம் எப்போ வரும்னா தன்னுடைய ஒர்க் ஆஃப் ஆர்ட் மேல எந்த அளவுக்கு ஒருத்தன் தீவிரமா ஒரு நம்பிக்கை வச்சிருக்காங்க அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் வந்து அந்த கர்வமே வரும் அந்த கர்வம் வந்து ஒரு ஆளை வந்து பார்த்து இன்னைக்கு இருக்க வந்து அப்படியே பார்த்து மறந்து போய் நின்று ஒரு ஒரு பெரும் வழிகாட்டியாக பெரும் வெளிச்சமா இருக்கிற ஒரு ரோல் இருக்குது இல்ல இளையராஜா அவர்களுக்கு சினிமாவை தாண்டி ஒரு ஒரு பொருள் வெடிப்பா தான் நான் பாக்குறேன் இசை பெருசுல மட்டும் இல்லாமல் ஒரு சமூக தளத்துல ஒரு பெரிய வெடிப்பா இளராஜா அவர்கள் நமக்கு முன்னாடி இருக்காரு அவரை பாக்குறப்ப நமக்கு அப்படிதான் எனக்கு தோணுது சோ இது எப்படின்னா நான் ஒரு விஷுவல் பார்த்தேன் இல்ல நான் ரெண்டு முறை நான் பார்த்துருக்கேன் மூணாவது முறை நான் சமீபமாக பார்த்தது தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் கோவா படம் ஒர்க் பண்ணுறேன் நினைக்கிறேன் அப்போ யுவன்ஸ் அவரை பாக்கிறதுக்கே ஒரு வீட்டுக்கு போறப்போ திடீர்னு ஒருத்தர் வெள்ளை ட்ரெஸ் போட்டாடி வெளியே வந்து நின்றாரு பார்த்தாலும் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா ஆயிடுச்சு ஆனா அவர் பாக்கணுன்ற எண்ணத்துல நான் போல பட் ஆனால் அவர் பார்த்தவனே வந்து எனக்கு ஒரு பயங்கர ஒரு வைப்பு கிரியேட் ஆயிடுச்சு அது எப்படின்னா நான் ஹாஸ்டல்ல படிச்சிட்டு இருந்தேன் ஹாஸ்டல்ல படிக்கணும்னு எனக்கு பயங்கர ஆசை சின்ன வயசுல ஏன்னா ஹாஸ்டல் என்ன நம்ம அந்த படங்களில் பாக்குற ஹாஸ்டல் நான் நினச்சிட்டேன் அந்த ஹாஸ்டல்ல பச்சை வச்சுக்க ஒரு தனியாக ரூம் இருக்கும் ஒரு பெட் இருக்கும் அப்படியே நமக்கு வந்து வியாழத்துக்கு ஒரு கிரவுண்ட் இருக்கும் நமக்கு ட்ரெஸ் வேறு மாதிரி தருவாங்க அப்படின்னு நினைச்சு நான் என்ன பண்ணேன் எங்க அப்பா ஒரு பார்சர் பண்ணேன் எப்படி ஒரு நல்லா படிக்கணும்னு ஒரு ஆசை வேற நான் படிச்ச ஸ்கூல் வந்து எனக்கு பெருசா வந்து சப்போர்ட் பண்ணவே இல்லை நான் பிப்த் வரைக்கும் நல்லா படிச்சேன் சிக்ஸ்து வந்து நிறைய பாடங்கள் வந்து ஃபெயில் ஆயிட்டேன் எனக்கு ஒண்ணுமே புரியல எப்படின்னா படிக்கணும்னா தெரியல சரி ஹாஸ்டல்ல போனா நல்லா படிக்கலாம் அவளுக்கு நல்லா ஹாஸ்டல் ஹாஸ்டல்ல போய் சேர்ந்துலாம்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணுறப்ப அப்பா என்னை கூட்டணி ஒரு ஹாஸ்டல்ல சேர்த்தாரு அந்த ஹாஸ்டல்ல சாதாரண ஒரு வீடு வீடை வந்து கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணுதுன்னா அது இப்ப கவர்மெண்ட் சப்போர்ட் ஹாஸ்டல் தான் அது இப்போ கவர்மெண்ட் என்ன பண்ணுதுன்னா ஒரு வீட வந்து அயர் பண்ணி அதுல வந்து பசங்களை தங்க வச்சு சாப்பாடு போட்டு எனக்கு வந்து ரொம்ப வந்து சேர்த்துட்டு எங்க அப்பா வந்து சேர்த்துட்டு ஐம்பது பைசா குத்துட்டு போயிட்டே இருந்தாரு இரு பெரிய கவர்மெண்ட் ஸ்கூல் அது எனக்கு வந்து அன்னைக்கு போயிட்டு நான் வந்து ஈவினிங் புக்கு தொடர்ந்து அப்படி பாக்குறேன் கண்ணிருந்து அப்படியே கண்ணீரா ஊத்துது எனக்கு தெரியல நான் எதிர்பார்த்த ஹாஸ்டல் இல்லையா தான் நான் நினைச்சேன் கண்ணீர் புஷ்பங்கள்ல ஹாஸ்டலில் ஊட்டியில போயிட்டு வாங்கினேன் சரி அப்படி ஒரு ஹாஸ்டல்ல தான் ஓப்பா சேர்ப்பாருன்னு நினைச்சேன் ஆனா இன்னும் நான் இப்படி ஒரு ஹாஸ்டல்லு சொல்லிட்டு அழுதுன்னு எடுக்கிறப்ப அங்க வந்து நான் ஓடினேன்னு நினைச்சேன் ஓடினு எனக்கு ஒண்ணுமே தெரியல எங்க ஓடுறது என்னன்னு எனக்கு தெரியவே இல்லை ஒரு மூணாவது நாள் வந்து டெய்லி ஈவினிங் வந்து பிரேயர் நடக்கும் நான் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கிறோம் எல்லாருமே நின்று அப்படியே பாட்டு பாடிட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு சமயம் சம்பந்தமான ஒரு பிரேயர் நடக்கும் பாட்டு பாடிட்டே இருக்கும் திடீர்னு சட்ட போட்டு எங்க அப்பா வந்து நின்னாரு பாத்தீங்கன்னா நெஞ்சு அப்படியே வெடிச்சு ஓடி போயிட்டு என் அப்பாவை தட்டி வச்சப்பா என்ன எங்கி வந்து கூட்டி போய் பாரு சரி அப்பாவை பார்த்த உடனே ஒரு என்ன வெடிச்சது இல்ல ஒரு பயங்கரமான ஒரு அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது அவர்களை பாக்கவும் எனக்கு வந்து காலையில மிரண்ட என்னடா இது இப்படி ஒரு எனக்கே அப்படி ஒரு எந்த மொழியானோ இப்படி ஒரு கனெக்ஷன் எனக்கு ஏன் கிரியேட் ஆகணும் லைக் அப்படி நான் யோசிக்கிறப்ப திடீர்னு எங்க அம்மா எல்லாருமே நினைவு கொண்டாங்க ஓகே நீ எல்லாம் போறப்ப நீ இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் உன்னால இப்படி ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல் வந்து நமக்கு வந்து ஒரு ஆசீர்வாதமா ஒரு ஒரு நம்பிக்கை கொடுக்குது இல்லை அந்த நம்பிக்கையா இருக்கிற ஒரு மனிதரை நான் நேரா பார்த்தேன் அவர் வந்து ஒரு இசைக்கலைஞரா இல்ல யாரு அப்படின்னு எனக்கு தெரியல ஆனா எனக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு பெரிய தரிசனம் மாதிரி தான் இருந்தது ஸோ அது வந்து நான் வந்து பயங்கரமா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன் ஃபர்ஸ்ட் டைம் ரெண்டாவது டைம் வந்து லேடி அண்டாள் அந்த ஒரு அந்த ஆடிட்டோரியம் இருக்கு அங்க போறப்போ இளையராஜா வராரு அவர் வராருன்னு எனக்கு தெரியும் அதனாலதான் அவர் பார்க்கறதுக்காக நான் போனேன் அவர் வராரு ஸ்டேஜ்ல இருக்காரு அங்க ஒரு பெரிய பிராமன் பண்டிட் வந்து அப்படியே அவர் காமில புரிஞ்சாரு எனக்கு வந்து அது பார்த்தாலும் சந்தோஷமாயிடுச்சு காலைல ஸோ காலைல உயர்றது எனக்கு பிடிக்காது ஆனா அந்த இடத்துல வந்து ஒரு காலில் விழுந்ததை உடனே வந்து அந்த இமேஜ் வந்து அப்படியே தலைகையாக மாத்துறது இல்ல ஒரு வரலாற்றை ஒரு சமூக எல்லா அப்படியே தலைகையா மாத்தி ஓக்கின வந்து ஒரு போறது பாடுறதுல அது வந்து எனக்கு வந்து பயங்கரமா இவந்து வந்து ஒரு என்ன பார்த்தானே அப்படி எனக்கு தோணுச்சு ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த இமேஜ் வந்து பாக்குறப்போ அதை தேடிய ஒரு அரசியல் தான் நம்ம வந்து தொடர்ந்து நம்ம பேசிட்டே இருக்கிறோம் லைக் வந்து அதை பத்தி தான் டிஸ்கஸ் பண்ணிட்டே இருக்கிறோம் அதுதான் நமக்கு தொடர்ந்து போயிட்டே இருக்குது சரி இது இந்த இது வார் தான் ஆக்சுவலி இது இட் இஸ் நாட் லைக் சும்மா எல்லாம் கிடையாது ஒருத்தர் வந்து இப்படி வந்து நின்று ஒருத்தரை வந்து அவரு வந்து தனக்கு கீழே அப்படி அப்படி வந்து அவரு முட்டி போட்டு அப்படி நிக்கி பாக்குறதுக்கு இல்ல இது ஒரு வார் அது வார்ல வாரில மட்டும்தான் நடக்கும் ஸ்பாட் சண்டை போட்டுட்டே இருக்கிறப்ப கடைசியில வந்து கத்தில அதை என்ன பண்ணுவோம் விட்டுருக்கேன்னு வந்து ஒரு போர் முன்னாடி வந்து நிராய பாயினா ஒருத்த வந்து அவர் நின்று வந்து மந்திடுவான்ல நான் போட்டுட்டேன்னு சொல்லுவாள்ல அந்த தோல்வியை அந்த இல்ல அந்த வெற்றியை வந்து அந்த இமேஜ்ல வந்து நான் வந்து பார்ப்பேன் பயங்கரமான ஒரு அது ஒரு பெரிய வெற்றி அது அந்த வெற்றி அவருக்கு மட்டும் இல்ல அது எனக்கு அப்படியே தூக்கி கொண்டாட வேண்டிய ஒரு வெற்றியா அது இருந்தது சோ இங்கரஜா அவர்கள் மரபின் தொடர்ச்சி அவரு தனியா அவரு அவரை நினைச்சுக்கலாம் அவருக்கு ஒரு எண்ணம் இருக்குது அவருக்கு ஒரு யோசனை இருக்குது ஆனா என்ன வரைக்கும் அவர் ஒரு மரபின் தொடர்ச்சி என்ன மரபு அதுதான் ரொம்ப முக்கியமானது சோ சமீபத்துல வந்து நான் வந்து இந்திரத சரித்திரம்னு சொல்லிட்டு அலுகாச பண்டிகையுடைய புத்தகம் வந்து நான் வந்து படிச்சேன் முன்னிலையே பயங்கரமான ஒரு இன்டலெக்சுவல் தான் லைக் வந்து ஒரு என்ன சொல்றது ஒரு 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 சமூகத்துடைய எதிர்பார்ப்பு ஒண்ணு இன்னொன்னு ஒரு ஹிஸ்டரியா ஒண்ணு நடந்திருக்குது இன்னொன்னு இன்னொரு விருப்பம் நம்முடைய விருப்பம் என்னவா இருக்கு சோ இது எல்லாத்தையும் ஒருத்தரான ஒரு ஹிஸ்டரிய ரீக்ரியேட் பண்ணி ஒரு ஹிஸ்டரிக்குள்ள தன்னுடைய கற்பனையை வந்து புகுத்தி ஒரு வரலாறை இந்த அளவுக்கு ஒருத்தரா வடிவமைக்க முடியுமா அப்படின்றதே வந்து மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம் தயவு செஞ்சு எல்லாருமே அதை படிங்க ஏன்னா நம்ம இருக்கிறதுனால பிக்ஷன் வந்து உருவாக்குறது தேவை என்னன்றது வந்து அது வந்து பயங்கரமா வந்து நமக்கு வந்து போர்ட்ரேட் பண்ணி காட்டுது சோ ஐதரசர் பண்டித் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு ஒண்ணு இருக்குது இல்ல அவன் ஒரு ஃபைட் நடக்குது அந்த ஃபைட் என்னன்னா புரோசிகர்கள் அப்படின்னு அவர் சொல்றாரு சிங்கிர நதியிலிருந்து வந்தவர்கள் சிங்கிர நதியிலிருந்து வந்தவர்கள் பிரிசிகர்கள் இவர்கள் இங்கிருந்த இந்த தேசத்தை திராவிட மொழி பேசுகிற தமிழர்களை எப்படி வந்து அப்ரோபிரேட் பண்றாங்க அவங்களுடைய அரசியல்களை எப்படி எடுத்துக்கிட்டு அவர்கிட்ட பண்றாங்க இதை ஒற்றுக்காத ஒரு சமூகம் அப்ப இருக்குது அவர்களுக்கு தான் வந்து இந்திர தேசத்தை ஆட்கள் அவர் சொல்றாரு இவரே அதாவது என்னன்னா புருஷிக புருஷிகத்திலிருந்து சிந்திர நதியிலிருந்து வந்த வெள்ளையா இருக்கிற ஒரு மக்கள் இங்கிற மக்கள் இருக்கிற கல்ச்சரை அப்ராப்ரேட் பண்றான் அவன் ஒரு இன்னொரு சாமியை உள்ள கொண்டு வரான் அதை ஒற்றுக்காத ஒருத்தர் இருக்கிறாங்க அவங்க யாரு தான்னா அவர்கள் பௌத்தர்கள்னு சொல்றாரு அந்த பௌத்தர்கள் யாரு அப்படின்னா அந்த பௌத்தர்கள் வந்து இவர்களை வந்து கடைசி வரைக்கும் ஒத்துக்கவே இல்லை ஆனா அந்த தமிழ் நிலத்தில் இருக்கிற மற்றவர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து அந்த சிந்திர நதியிலிருந்து வந்தவர்களுடைய மொழி அவர்களுடைய ஸ்டைல் அதுக்கப்புறம் அவர்கள் வளைக்கிற குறிக்குள்ள அந்த வலைக்குள்ள நோய் ஒவ்வொருத்தரும் வந்து தன்னை ஏழ்ந்து அவர்களோடு சேர்ந்து கொண்டிருக்கிறப்போ ஒரு குறிப்பிட்ட மக்கள் மட்டும் சேராம அப்படியே இருக்கிறாங்க அவர்கள் வந்து தொடர்ந்து இதுக்காக ஃபைட் பண்றாங்க அந்த சுந்தர நதியிலிருந்து வந்த புருஷர்களை பார்த்து அவங்க ஃபைட் பண்றாங்க தொடர்ந்து அவங்க கூட வந்து சேரவே இல்லை சேரவே இல்லாம அவர்கள் என்ன பண்றாங்கன்னா இவங்களை எங்கெல்லாம் பாக்குறாங்களோ அவங்களை அடிக்க ஆரம்பிக்கிறாங்க நீ உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தொரத்து தொர்த்து அடிக்கிறாங்க சோ தரத்து அடிக்க வேற அவன்மணி இல்லாம அது என்ன மாறுனா ஒரு இன்டலெக்சுவல் யாரா மாறுது அறிவு ரீதியா மாறுது கலை ரீதியா மாறுது ஒரு பெரிய ஃபைட் நடந்துட்டே இருக்குது கடைசியிலே சந்திர நதியிலிருந்து வந்தவர்கள் வர்ணாசா வர்ணாசிரமத்தை வந்து உருவாக்குறார்கள் நான்கு கோட்பாடை உருவாக்குறார்கள் அந்த நான்கு கோட்பாடுல இருந்து சேரவே முடியாதுன்னு ஃபைட் பண்றது இன்னைக்கு வரைக்கிறான் அந்த ஃபைட்டோடைய தொடர்ச்சி தான் நான் வந்து இவர்களோடைய இசையா நான் வந்து பாக்குற மாதிரி மிக பயங்கரமா இருந்து வரது அந்த இது வந்து என்னன்னா ஒரு அண்டர்ஸ்டாண்ட் தான் இப்ப நான் வந்து சிங்க ஒரு இந்த படிக்கிறேன் எனக்கு தெரியும் அதுக்கப்புறம் நடந்துகிட்டே இருக்குது நமக்கே தெரியுது சாதி ரீதியான வேறுபாடுகள் இருக்குது துளவில் இருக்குது எப்படி நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஏன் இவ்வளவு நாள் இருந்துட்டே இருக்கணும் சில பேர் சொல்றாங்க தமிழர்களுக்குள்ள வந்து சாதியே கிடையாதுன்னு சொல்றாங்க இன்னைக்கு வந்து போவல் சாமின்னு நினைக்கிறேன் அவருடைய புத்தகம் படிக்கிறப்ப அவர் சொல்றாரு எட்டாவது எண்பது நூற்றாண்டுலயே வந்து சாதி வந்து பயங்கர ஸ்ட்ராங்கா வந்து தமிழகத்துல வந்துச்சு வர்ணாசனம் ஒரு வாய ஆரம்பிச்சுட்டோம் இங்க இருக்கிற எல்லா என்ன சொல்றது ராஜாக்களும் வந்து மனுவை ஃபாலோ பண்ணி வந்து அரசியல் ஆள ஆரம்பிச்சுட்டாங்கன்னு சொல்றாங்க கிட்டத்தட்ட வந்து தமிழர்கள் சாதியாக நிலங்களாக திரும்புகிற ஒரு சமயத்துல ஒரு குறிப்பிட்ட சமூகம் தொடர்ந்து வந்து இந்த சாதிக்கு எதிராக ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஒரு கல்ச்சரல் ஃபைட்டு கிட்டத்தட்ட பல நூற்றாண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிறது அந்த பல நூற்றாண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிற அந்த கல்ச்சரல் ஃபைட்ல இன்னைக்கு மெயின் ஸ்ட்ரீம்ல எதெல்லாம் நவீனம் எவெல்லாம் இசை எதெல்லாம் புனிதம் இதெல்லாம் தான் புனிதம் இது வந்து புனிதம் அற்றது இது புனிதம் கிடையாது இங்கிருந்து ஒருத்தனால இசைக்க முடியாது முடியாது இங்கிருந்து ஒருத்தனால படிக்க முடியாது இங்கிருந்து ஒருத்தனால பாட முடியாது அவன் அறிவற்றவன் அப்படியே அவன் அறிவாளியா இருந்தான்னா அவன் அவன் வந்து ஒரு மிக்ஸ்ட் காஸ்ட் பிறந்த திருவள்ளுவரே அப்படிதான் சொல்லிட்டாங்க அம்பேத்கரே அப்படிதான் சொல்லிட்டாங்க இப்ப நம்ம ஏதோ பேசணும் வச்சுக்க இவன் பின்னாடி சூழ்ச்சி இருக்கு சூழ்ச்சியோட வந்து பேசுறான் அப்ப என்ன எங்கடா அக்செப்ட் பண்ணி பண்ண ஒரு கேள்வி இருக்குதுல்ல இவன் எல்லாத்தையும் வந்து தவிடி பொடியாக்கி அது உடைச்சிருந்து மிகப்பெரிய ராசாவாக திகழ்வதா நம்முடைய இளையராஜா ஏன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது பிட்லர் டிக்ளேர் பண்ணிட்டாரு அவருடைய ஆர்ட்ல நீ அவர் எண்ணுமே பண்ண முடியாது மறந்து போயிட்டானாங்க சும்மா கிடையாது அதாவது அம்பேத்கர் திருப்பி திருப்பி சொல்றாரு அக்செப்டேஷன் அப்படின்னு சொல்றாரு நம்ம எதுக்கு போராடிட்டே இருக்கிறோம்னா எதிர்ல இருக்கிற மனுஷன் நம்மளை அக்செப்ட் பண்ணிக்கணும் சோ எதிர்ல மனுஷன் நம்ம ஏன் அக்செப்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குதுல்ல அது இறக்கத்தாலையா இல்லன்னு சொல்றாரு அப்போ விவாதம் பண்ண உன்னோட அறிவால உன்னோட திறமையால நீ அவனை யார் என்பதை அவனுக்கு இனம் காட்டுன்னு சொல்றாரு நீ தவறா இருக்கிற நீ தப்பா இருக்கிற வர்ணாசிர தர்மத்தை நீ வந்து ஃபாலோ பண்ணிட்டு பண்றிருக்கிற உனக்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது உன்னால நான் இப்படி பாதிக்கப்பட்டிருக்கிறேன்ன்றதை அவனுக்கு சொல்லி புரிய வச்சு அதுக்கு எதிரான ஒரு ஃபைட்டை நீ ஸ்டார்ட் பண்ணி ஃபைட் பண்ணி அவனால உன்னை நிராகரிக்க முடியாத ஒரு ஆளாக நீ எப்படி மாறி நிக்கிறியோ அவங்கதான் நம்மளுடைய வெற்றின்னு சொல்றாரு சோ இளையா அவர்கள் அவருடைய இசையிலும் சரி அவருடைய இருப்பிலும் சரி நிராகரிக்க முடியாத மிகப்பெரிய வீரனா நமக்கு முன்னாடி நிற்கிறாரு அந்த வீரனை நம்ம வந்து இங்க கொண்டாடிட்டு இருக்கிறோம் அப்படின்றது எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான சந்தோஷம் உங்களை எல்லாரும் பாக்குறதுல வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு உற்சாகம் வருகிறது ஏன்னா இது வந்து ஏதோ ஒரு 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 குறிப்பிட்ட ஒரு வரையறைக்குள்ள நம்ம நான் இது எல்லாருமே புரிஞ்சுக்கணும் அதை இந்த அரசியலை நம்ம புரிஞ்சிக்கலன்னா ஏன் தமிழ் நிலத்துக்குள்ளே இப்படி ஒரு பிரிவுகள் இருக்கு நம்ம ஏன் ஒரு பாகுபாடு இருக்கிறோம் இன்னும் ஏன் இது தொடர்ந்துட்டே இருக்கு இதுக்கான பதில் என்ன அப்படின்னு தேரணும்னு வச்சிக்கலாம் நிறைய டெஸ்ட் இன்னைக்கு இருக்குது அந்த டெக்ஸ்டுகளின் தொடர்ச்சியா அதோட சண்டையின் தொடர்ச்சியா தான் இரதாரர்கள் நமக்கு முன்னாடி இருக்காரு அவருடைய வெற்றியை அவருடைய இருப்பை கொண்டாடுவதன் மூலமாக நம்ம அந்த மரபில் தொடர்ச்சியான ஆட்களா நம்மளும் மாறுறோம் அந்த மரபில் போய் ரீச் முடிஞ்சு நிறைய நம்மளும் அந்த மரபுல அந்த சந்தையில அந்த சந்தைக்காரர்களாக போர் உரலாக நம்மளும் இணைஞ்சிருக்கிறோம் இங்க சோ இந்த ஃபைட் வந்து இன்னும் தொடர்ந்துட்டே இருக்கும் அந்த தொடர்ந்து அப்படின்றது வந்து ரியலைசேஷன் தான் அந்த ரியலைசேஷனை உருவாக்குறதுக்கு நம்முடைய ஆட்டை நம்முடைய எழுத்தை நம்முடைய பண்பை நம்முடைய பண்பு நம்ம வந்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு வந்து அதை வந்து நம்ம நம்ம வந்து அந்த ஆர்ட சரியா புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் மகிழ்ச்சி யூ தேங்க் தேங்க்யூ